ரொம்ப விலாவரியா அழகா சொல்லிட்டீங்க. இந்த நாவலை பற்றி, யாக்கை நாவலை பற்றி வாசகர்களுக்கு சொல்ல முடியுமா? இதோட மையப்பொருள், அப்புறம் அது என்ன, அப்புறம் அதிலோட காதல், குடும்பம், ஆன்மீகம், அரசியல், இது மாதிரி பின்னணி எல்லாம் இருக்கா?
ஓகே. ஆமா. இல்ல, பொதுவா வந்து நாவல்கள் வந்து நம்ம அபிப்பிராயம் சொல்ல முடியாது. பொதுவா அது நாவல்களுக்கு எதுவுமே மையமே கிடையாது. நாம தான் அதை வந்து கண்டறியணும். நாம ஒரு வார்த்தையை சொல்வது சரியா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலுமே வந்து இப்ப டால்ஸ்டாய் எழுதின போரும் அமைதி அப்படின்ற நாவல் வந்து போர் நிகழ்ந்த போது ஏற்பட்ட மனிதர்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களையும், போருக்கு முன்னாடி பின்னாடி ஏற்பட்ட அந்த வேதனைகள் முழுவதுமாக அது சொல்றதாக நம்ம சுருக்கி சொல்லிக்கலாம். ஆனா அது வந்து ஒரு பகுதி தான் அது. ஆனா அதுக்கே மீறி நிறைய விஷயங்கள் அதுல அந்த அந்த நூல்ல பேசப்பட்டிருக்கு.
ஆமா.
அதே மாதிரி இந்த நாவலை வந்து நாம் ஒரு ஜானரா சொல்லலாம். ஏன்னா ஏதாவது இங்க எந்தெந்த வகை ஜானரு, என்ன மாதிரியான வகைமைக்குள்ள இது வருது அப்படின்ற ஒரு ஒரு சின்ன விஷயமா இதை சொல்லலாம்.
ம்.
அப்படி சொன்னோம்னாக்கா ஒரு ஆன்மீக தேடல் கொண்ட சாதாரண லௌகீக மனிதனுடைய அகப்போராட்டங்கள் அப்படின்னு நாம் சொல்லலாம்.
ம். புரியுது.
ஆனா அது கூட முழுமையானதாக இருக்க முடியாது. இப்போ வெற்றிகரமான ஒரு நாவலை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரியான கோட்ஸ் வந்து எப்பயுமே வந்து ஒரு மோசமான ஒரு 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 நாவலாக அது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சுமாரான நாவல் நினைச்சிட்டு படிக்கும் போதும் கூட அது வந்து ஒரு ஒரு சிறந்த நாவலாக இல்லாம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த எந்த எதிர்பார்ப்பும் இன்றி படிக்கப்படுகின்ற நாவல்கள் வந்து எப்பயுமே வந்து சிறப்பானதாக இருக்கும்.
ம்.
உண்மையில சொல்ல போனாக்கா இது வந்து ஒரு எழுத்தாளனுடைய அகத்தை தொடுவதற்கான ஒரு நாவலா சொல்லலாம். அப்புறம் வந்து இது வந்து உண்மையா சொன்னா ஆன்மீக தேடல் கொண்ட ஒரு மனிதனுடைய தன் உடலையும் எண்ணத்தையும் வந்து எப்படி விடுவித்து வெளியில போய் அந்த ஆன்மீகத்தை தேடுவது
ம்.